ஹலோ guys, நான் உங்க ஹேமா. இன்னைக்கு வாங்க விடுகதை பார்க்கலாம்.
வாங்க விடுகதை பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
தண்ணீரில் விளையும் கல், தண்ணீரில் கரையும் கல், அது என்ன? தண்ணீர் இருந்தால் தான் அது வரும், தண்ணீரில் தான் அது கிடைக்கும். மறுபடியும் அது தண்ணீர் பட்டுதுன்னா அதை அப்படியே கரைஞ்சிடும், கரைஞ்சிடும்.
முத்தே. தெரியும். சால்ட்.
இது இல்லாமல் சாப்பிட முடியாது.
உப்பு.
உப்பு, உப்பில்லா பண்டம் குப்பையிலே.
நீ ஒரு கப்பு.
உப்புக்கல், உப்புக்கல் தான் பதில். தரையிலும் இருப்பான் தண்ணீரிலும் இருப்பான், அவன் யார்? தரையிலையும் இருக்கும் தண்ணியிலையும் இருக்கும், அது என்னது?
இது டேபிள்.
மழை டைம் ஆனால் சத்தம் கொடுக்கும், சத்தம் போடும்.
இது
அது சத்தம் மட்டும் தனியாக கேட்கும். எல்லாரும் வீட்டுக்குள்ளே இருப்பாங்க, அது சத்தம்.
தவளை.
தவளை, தவக்கலை, தவளை. கணுக்கணுவாய் தெரிந்தாலும் அணு அணுவாய் இனிப்பான், அவன் யார்? இவ்வளோ இவ்வளோ கேப் இருக்கும், இவ்வளோ கருப்பாக இருக்கும், இவ்வளோ கருப்பாக இருக்கும், அங்கங்கே ஒரு கோடு மாதிரி போட்டிருக்கும். கணுக்கணுவாய் இருக்கும், கடித்தால் இனிக்கும், அது என்னது? பொங்கலுக்கு என்ன வச்சு சூரிய பகவானுக்கு படைப்பாங்க? தை திருநாள் பொங்கல் என்ன வச்சு படைப்பாங்க? யானைக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
கரும்பு.
கரும்பு. கரும்பு சாப்பிட்டா பல்லு உறுதியாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும், சுவையாக இருக்கும்.
ஆம்.
வீட்டுக்கு வந்த தொந்தியப்பன் தினமும் கரைகிறான், அவன் யார்? டக்கு டக்குன்னு சொல்ல, ஏற்கனவே கேட்டது. வீட்டுக்கு வந்த தொந்தியப்பன் தினமும் கரைகிறான், அவன் யார்?
சக்கரை.
பஞ்சாங்கம் வச்சுருப்பாங்க. அப்புறம் வந்து நியூ இயர் ஆச்சுன்னா உடனே எல்லா இடத்துலையும் அந்த அதெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
கேக்.
எல்லா கடை ஜுவல்லரி ஷாப்பில் கொடுப்பாங்க, கோவிலில் கொடுப்பாங்க, காசு கொடுத்து வாங்குவாங்க, ஃப்ரீயாக கொடுப்பாங்க. என்னது? டெய்லி எழுந்த உடனே என்ன டேட்டு பார்த்து பார்த்து போடுறியே, எதை பார்த்து?
கேலண்டர்.
நாட்காட்டி. நாட்காட்டி. ஒவ்வொரு பேப்பர் பேப்பராக தின கேலண்டர் இருக்குல்ல, கிழிச்சு கிழிச்சு ஒவ்வொரு நாளாக போகும்போது நமக்கு பிடிச்ச நாள்லாம் வரும்போது சந்தோஷமாக அந்த நாளுக்காக காத்துட்டுருப்போம்ல. பர்த்டே வருதா, பொங்கல் வருதா, தீபாவளி வருதா. பொரித்ததும் நடக்கும், அது என்ன? பொரித்தம் நடக்கும், பொரிச்ச உடனே, அப்போ தான் பொரிச்சிருக்கும், உடனே எழுந்து நடந்து போகும், அது என்னது? ஒரு கூடையில் முன்னாடிலாம் தெருவில் எடுத்துகிட்டு வருவாங்க, கலர் கலராக இருக்கும், எல்லா கலர்லேயும் இருக்கும்.
கோழி குஞ்சு.
கோழி குஞ்சு.
கோழி குஞ்சு குக்கு குக்கு.
பெத்த பிள்ளை கொடுக்காததை வளர்த்த பிள்ளை கொடுக்கும், அது என்ன? என்ன பிள்ளை? இப்போ ஒரு வாட்டி கூட கேட்டோம், என்ன பிள்ளை? அதை வச்சோம் அப்படியே நட்டு வச்சோம்னா நல்லா வளரும், எக்கச்சக்கமாக கொடுக்கும். தேங்காய் கொடுக்கும், இளநீர் கொடுக்கும். என்னது? தென்னம்பிள்ளை. தென்னம்பிள்ளை.
தென்னம்பிள்ளை.
இதெல்லாம் இந்த தென்னம்பிள்ளைன்னா அந்த மாதிரி இருக்கும்ல தென்னங்கன்று, அதை அப்படியே வச்சோன்னா தென்னை மரம் வந்துடும். தென்னம்பிள்ளை. பீமனுக்கு சோறு போட்டு வீதியில் கிடப்பாள், அவள் யார்?
பீமனுக்கு சாப்பாடு போட்டு வீதியில் கிடப்பான். சாப்பிட்டு முடிச்ச உடனே எங்கே இருக்கும் அது? வீதியில் இருக்கும். அதை பசுமாடு, நாய் எல்லாம் வந்து அதில் இருக்கிற சாதம் அது இதெல்லாம் சாப்பிடும்.
குப்பையில.
மிச்சம் மீதி இருந்ததெல்லாம் எல்லா ஜீவராசியும் அங்கே இருக்கிறதெல்லாம் சாப்பிடும். ஈ எறும்புலாம். சொல்லு டக்குன்னு பதில்.
ஆமா,
என்னது?
தொட்டி.
குப்பை தொட்டியா? குப்பை தொட்டியில் போட்டு சாதம் சாப்பிட்டு குப்பை தொட்டியை வெளில போடுவாங்களா? ஏம்மா?
இல்ல இல்ல, வாழை இலை.
வாழை இலை தான் அது. பீமசேனருக்கு சாதம் போட பெரிய வாழை இலை. அவ்வளோ பெரிய வாழை இலைன்னு வீட்டில் வச்சுப்போமா? சாப்பிட்டு முடிச்ச உடனே வெளியில் போட்டுருவோம் இல்லையா? அதில் உள்ளதை எல்லா ஜீவன்களும் சாப்பிடும்.
ஆக்சுவலி நம்ம இதெல்லாம் வச்சோம்னா இது அதையே அலம்பி மறுபடியும் ரீயூஸ் பண்ணலாம்.
மறுபடியும் ரீயூஸ் பண்ணலாமா?
ஆமா, அதை நல்லா சோப்பு போட்டு, முன்னாடி சோப்பு போட்டுலாம் அதை சோப்பு நார்மலாக அப்படியே தண்ணி ஊற்றி அலசிட்டு அவ போட்டுருவாங்க.
முன்னாடிலாம் பசுமாட்டுக்கெல்லாம் அதை சேர்த்து கொடுத்துருவாங்க. வாழை இலை சோப்புலாம் போடக்கூடாது. ம் ம் என்னவோ பேசின்னு இருக்கா இவ. அது வாழை இலைன்னா அதில் இருக்கிற சாதத்தை ஈ எறும்புங்கள்லாம் சாப்பிடும். மிச்சம் மீதி தான் அப்புறம் பசுமாடு அந்த வாழை இலையை சேர்த்து சாப்பிடும்.
ஒரு சில அம்மா எல்லாம் வாழை இலை தான் போடுவாங்க.
ம்
ஏன் தெரியுமா? பாத்திரம் கழுவுறது அவங்களுக்கு மிச்சம் இந்த வேலை.
பாத்திரம் கழுவுறது மிச்சம்னு அது நீ நினச்சிக்கிற, உடம்புக்கு நல்லதுன்றதுக்காக அதில் போடுறாங்க. உனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான்.
ஆனா ஒரு சில அம்மா அப்படிதானே பண்றாங்க.
ம் ஓ, என்னவோ சொல்கிற. தலையை சீவினால் தாளில் நடப்பான் அவன் யார்? தலையை சீவினால் தாளில் நடப்பான். ஃபிஃப்த் வரைக்கும் நீங்கள் என்ன வச்சு எழுதினீங்க?
பென்சிலு.
பென்சில் தான் அது. ஷார்ப்னரில் சீவினோடனே பேப்பரில் எழுதுறீங்கல்ல. காட்டு மரம் என்றாலும் கானம் தரும் மரம், அது என்ன? காட்டில் இருக்கும் இந்த மரம், ஆனால் இது நம்மளோட இருந்து கானம் பாடும். அதை வச்சுட்டு கானம் பாடினா ஒருத்தர் பாடினா எல்லாரும் அதில் அந்த இசையை கேட்டு மயங்கிடுவோம். அதுக்கு அது உதவுறது. அதுவா பண்ணுறதுக்கு என்னது அது? என்ன மரம்? புல்லாங்குழல் எதில் பண்ணுவாங்க?
தென்னை மரத்துல.
தென்னை மரத்தில் புல்லாங்குழல் பண்ணுறாங்களா?
எனக்கு தெரியாது அதெல்லாம்.
பாத்தியா, எத்தனை தடவை கேட்டிருக்கோம். மூங்கில்ல புல்லாங்குழல் பண்ணுவாங்கல்ல, நல்லா வளையும், ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஆமா.
சரியா? அடிக்கடி தாவுவான், அரசியல்வாதி அல்ல, அவன் யார்?
குரங்கு.
Very good. அண்ணனுக்கு எட்டாது தம்பிக்கு எட்டும், அது என்னது? அண்ணனுக்கு எட்டாது தம்பிக்கு எட்டும், அது என்னது?
அண்ணனு கேட்டுக்கோ கேட்டுக்கோ.
ஏ ஏ
இப்ப ஏன் உறங்குது?
நாக்கு வந்துட்டு வந்துட்டு போறத, எதுக்கிட்ட வந்துட்டு வந்துட்டு போறத? அண்ணன் தம்பின்னு சொல்லு பார்க்கலாம்.
அண்ணன் தம்பி.
ம் ஏ தம்பின்னு சொன்ன உடனே ஒட்டுறதா?
ஆமா, அண்ணன் தம்பி.
அண்ணனுக்கு எட்டாது தம்பிக்கு எட்டும். உதடு. 1000 பேர் அணிவகுப்பில் பொட்டு தூசி கிளம்பாது, அது என்னது?
ஆயிரம் ஆயிரம் பேர் அணிவகுத்து போவாங்க, லைனில் போவாங்க. ஸ்கூல் பசங்களை உங்களை நான் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் லைனில் நிற்க வைக்கிறதுக்குள்ளே மிஸ்ஸு படாத பாடு படணும்.
எறும்பு.
கச்ச மச்சா கச்ச மச்சான்னு கத்திகிட்டே இருப்பீங்க, பேசிகிட்டே இருப்பீங்க.
பல்லாத பாடு இல்லை. என் கிளாஸ் என் கிளாஸ்ல புது மேம் வந்தாலே என் கிளாஸ் பாய்ஸ் எல்லாம் அடிச்சே துரத்திடுவாங்க பேசி பேசி.
அந்த பக்கமாக ஒருத்தர் ரெண்டு பேர் போயிடுவா. ம். அப்படி பத்தியா, அப்படிலாம் பண்ணுவாங்களா?
என் கிளாஸ் பாய்ஸ்.
நல்ல பசங்களாக இருக்கணும். ம். நல்ல பசங்களாக நடந்துக்கணும். லைனில் நிற்க சொன்னாக்கா அந்த பக்கம் இந்த பக்கம்னு போகிறது, பேசுறது. பசங்க மட்டும் இல்லை, இந்த ரேஷன் கடையில் நிற்கிறவங்க கூட அப்படி தான் பண்ணுவாங்க.
ஆ
ம். ஆனால் எறும்புங்க அத்தனை அமைதியாக அழகாக லைனில் போகுங்க. அட்டைக்கறி பெண்ணுக்கு உச்சந்தலை மச்சம், உச்சந்தலை மஞ்சள், அவள் யார்?
ஆ
அட்டைக்கறி பெண், அவள் வந்து அவள் கருப்பாக இருப்பா, ஆனால் உச்சந்தலையில் மஞ்சள், அவள் யார்?
ஆ
அது ஒரு பழம். அந்த வீடியோலாம் கூட நீ யூடியூப்பில் பார்த்துருக்க. அதை சாப்பிடுவாங்க, நல்லா டேஸ்ட்டாக ஸ்வீட்டாக இருக்கும். அதில் எண்ணெல்லாம் வருது. என்னது? என்ன பழம்? அது ஒரு காய். காய் அப்புறம் பழம். பழமானோடனே சாப்பிடுவோம், ஸ்வீட்டாக இருக்கும்.
மாம்பழமா?
பனம்பழம், பனங்காய். பனங்காய் பார்த்துருக்கல்ல?
அதுவா?
ஆ. பெண்ணுக்கு கருப்பாக இருக்கும், மஞ்சளாக இருக்கும். மஞ்சள் பகுதியை சாப்பிட்டோன்னா சுவையாக இருக்கும்.
எஸ்.
அட்டைக்கறி பெண்ணுக்கு உச்சந்தலை மஞ்சள், பனங்காய்.
பனங்காய்.
ம்.
இப்போ பாக்குறவங்களுக்கான விடுகதை நான் தான் கேட்க போறேன்.
கேளு கேளு, என்ன கேட்குற பார்க்கலாம். ம்.
ஓ ஓ ஊரு
கடகடன்னு சொல்ல, மணி ஆகுது.
அடையிறம்மா.
சரி, நான் சொல்கிறேன், நீ அடுத்த வாட்டி சொல்லு. இரு குதிரைகள் மீது ஒரு ராசா, அவர் யார் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சா பதில் சொல்லுங்க. இல்லை நீங்கள் தெரிஞ்சிருந்தாலும் சரி, கமெண்ட்ல சொன்னாலும் சரி. மறுபடியும் பார்க்கலாம்.
மறுபடியும் பார்க்கலாம். பாய்.